ஈஸ்வரப்பற்ற அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் ஒரு மிக முக்கியமான உபதேசமாகும். இதில் நிறைய அவருடைய பொன்மொழிகளாக இதிலே துணுக்கு துணுக்காக கொடுத்துள்ளார்கள். ஆனால் அக்கால வழக்கப்படி பாடல் மூலமாகத்தான் அங்கு உண்மைகளை அன்று வெளிப்படுத்தினார்கள். அதுபோன்றுதான் இதிலேயும் வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய மூலக்கூறுகளை நாம் தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தனை சிக்கல்களிலிருந்து எளிதாக நாம் விடுபடலாம். வினைக்கு அஞ்சிடுவோர் வலைக்குள் உட்படுவோர் ஆயினர். ஓர் சாதனையின் நிகழ்வை சகாப்தம் காட்டியது எனில் ஆத்ம வலு கூட்டிடும் செயலில் பெற்றுக்கொண்ட வலு உலகினையே ஆட்டிடும் சித்தனாக செயல்படும் காரிய நிகழ்வுக்கு அடிப்படையே நம்பிக்கைதான். அதாவது இந்த வாழ்க்கையில வரக்கூடிய வினைகள் நாம் காலையிலிருந்து இரவு வரை அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவோ செயல்படுகின்றோம் அல்லவா, அதில் எத்தனையோ வினைகள் வருகின்றது. அந்த வினைகளுக்காக நாம் அஞ்சிக் கொண்டிருந்தால் அதற்குள்ளேதான் சிக்கிக் கொள்வோம். ஆகவே ஒரு சகாப்தமாக ஒரு சாதனையாக நாம் செயல்பட வேண்டும், செயல்பட முடியும் என்ற அந்த நிலைகளுக்கு நாம் எந்த அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்றால் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை கொண்டு ஆத்ம வலுவை கூட்டிடும் செயலில் நாம் பெறக்கூடிய வலு இந்த உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய செயற்கரிய செயல்களாக செய்யக்கூடிய சித்தருடைய செயலாக நாம் உண்டலாம் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஆக வரும் வினைக்காக அஞ்சினால் என்றால் நாம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் அல்லது நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகளையும் எண்ணி அல்லது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை கூட எண்ணினாலும் அதை பற்றி அஞ்ச வேண்டியது இல்லை. அதை நினைத்து அஞ்ச வேண்டியது இல்லை. அஞ்சினால் நாம் சொல்லுவோம், அது இயற்கை தானே, எனக்கு பயமாக இருக்கின்றது, எனக்கு அச்சமாக இருக்கிறது என்று நாம் சொல்லலாம். ஆனால் அப்படி அஞ்சினால் அதில் சிக்கத்தான் முடியுமே தவிர மீள முடியாது என்பதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். ஆனால் நம்பிக்கை கொண்டால் இதிலிருந்து மீள முடியும் என்ற வலுவான எண்ணம் கொண்டால், ஆத்ம பலம் பெற்றால் சித்தர்களோடு ஒன்றுபடலாம். இதற்கு ஒரு விளக்கமும் சொல்கின்றார். இந்த நம்பிக்கைக்கு வெளியில் நிகழ்வரும் சம்பவங்களால் எண்ணத்தின் நிலை கருத்தின் தெளிவை மாறுபடுத்திடும் என்பது மக்களின் கணிப்பு. வெளியில் நிகழ்வரும் சம்பவங்கள் அப்படி என்றால் நாம் கண்ணிலே உற்று பார்க்கின்றோம் அல்லவா, இது இது இப்படி இப்படி நடக்கின்றது என்று நடக்கக்கூடிய சம்பவங்களை எண்ணி அந்த சம்பவங்கள் மூலமாக நாம் ஒரு கருத்தினை எடுத்துக்கொள்கின்றோம்.
அந்த அடிப்படையிலே தான் நாம் செயல்படுகின்றோம். அதாவது ஒரு முறை அடிபட்டு கீழே விழுந்து விட்டோம், பயம் வந்து விட்டதென்றால் அதையே நினைத்து விழுந்து விட்டேனே விழுந்து விட்டேனே விழுந்து விட்டேனே என்று விழுந்த சம்பவம் நடந்திருப்பது ஒரு ஒரு நிமிடமோ ரெண்டு நிமிடமோ தான் இருக்கலாம். ஆனால் விழுந்து விட்டேனே விழுந்து விட்டேனே அடிபட்டதே அடிபட்டு விட்டதே அடிபட்டதே என்று நம்முடைய வாழ்க்கையினுடைய தெளிவையே அது சிறிதளவு நேரத்திலேயே நம்மை மாற்றி விடுகின்றது. அதனால்தான் வெளியில் நிகழ்வரும் சம்பவங்கள் நம்முடைய கருத்தினை எப்படி தெளிவில்லாமல் ஆக்குகின்றது என்றால் அதை வைத்துத்தான் நாம் கணிக்கின்றோம். ஆனால் அது வல்ல உண்மை. மகரிஷிகளுடைய கணிப்பு வேறு மாதிரியாக இருக்கிறது என்று சொல்கின்றார். எண்ணத்தில் விளைந்திடும் செயல்களே நம்மை சுற்றி நிகழ்ந்திடும் சம்பவங்களாக நடைபெறுதல். கீழே விழுந்து விட்டோம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் விழுந்ததற்கு உண்டான காரணம் நாம் எண்ணத்தில் எடுத்ததுதானே. இந்த எண்ணத்தை எடுப்பதற்கு பதிலாக இந்த எண்ணத்தை எடுத்தோம், ஆகையினால் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதை இப்படி மாற்றிக்கொண்டால் நாம் இனி வராது தடுத்து கொள்ளலாம் என்பதைத்தான் நாம் இதில் கணிக்க வேண்டும். ஆக நடந்த நிகழ்வை கணிப்பாக வைத்து வாழ்க்கை நடத்துகின்றார்கள் மக்கள். ஆனால் நடந்ததற்குண்டான காரணத்தை உணர்ந்து தன் எண்ணத்தை சீர்படுத்தி அந்த நிகழ்வையே நல் நிகழ்வாக மாற்றக்கூடியவர்கள் மகரிஷிகள் என்று நாம் போகும் பாதையினுடைய தெளிவை எடுத்து காட்டுகின்றார்கள். இதற்கு இன்னமும் ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். நாம் மாவை வாசலிலே வெளியிலே உணரப் போடுகின்றோம், காய வைக்கின்றோம். ஆனால் அப்பொழுது மழை வந்துவிட்டால் நாம் என்ன செய்வோம்? மழை பெய்யும் முன் நாம் மழையை விரட்ட முடியுமா? அல்லது மழை கரைத்துவிடும் என்ற நிலையில் மாவை எடுப்பதா? ஏனென்றால் மழையை நாம் விரட்ட முடியுமா? முடியாது. ஆனால் மழை பெய்கின்றது என்ற நிலையில் உணர்ந்து மேகமாக இருக்கின்றது, இனி மழை பெய்துவிடும் என்ற நிலையில் கவனமாக செயல்பட்டால் மழை பெய்வதற்கு முன் நாம் உலர வைத்த மாவை எடுத்து பத்திரப்படுத்திக் கொள்ளலாம். ஆக இது போலதான் ஆத்ம வலு என்று சொல்லக்கூடியது. அந்த மழை பெய்யும் காலத்தை அறிந்து நாம் ஆத்ம வலுவை அதற்கு முன்னையே, அதாவது நாம் வலு இழக்கக்கூடிய நிலைகளுக்கு நாம் செல்வதற்கு பதில் வலுவை சேர்ப்பிக்கும் நிலையாக நாம் செயல்பட வேண்டும். அதைத்தான் வேதாள மா மகரிஷியை சுட்டிக்காட்டி அவர் இத்தகைய உண்மைகளை உரைத்துள்ளார். அந்த அவர் உரைத்த உண்மையை இந்த உலக நடைமுறையில் தெளிந்து கொண்டவர்கள் ஆத்ம வலுவின் மீது நம்பிக்கை கொள்வார்கள் மிகவும் அரிதாகிக் கொண்டே வருகின்றார்கள். யாரோ செய்து கொடுப்பார், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, நம்மால் என்ன செய்ய முடியும் என்ற நிலையில்தான் இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர, இங்கே சொல்லப்படும் கருத்துகள் அது மழை பெய்யும் காலத்தை அறிந்து அதற்கு முன்னே நாம் எடுத்து விட்டால் அது சீரான செயலாகின்றது. ஆனால் மழையை நாம் விரட்ட வேண்டும் என்று நினைத்தால் நடக்குமா? அதுபோன்றுதான் வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை, அது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உணர்ந்து கொண்டு நடப்பதே சாலச் சிறந்தது. ஆக சூரசம்ஹார நிலை என்று காட்டியதே நம்முடைய மனதில் எழும் இது போன்ற துஷ்ட குணங்கள் தான். துஷ்ட குணங்கள் என்றால் நாம் எதையோ எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் மாயை என்று அடிக்கடி ஈஸ்வர பற்று குறிப்பிடுவது போன்று நம்மை அறியாமல் இயங்கக்கூடிய நிகழ்வுகள் தான். முதலில் சொன்னது போன்று நடந்த நிகழ்ச்சிகளை வைத்துத்தான் நாம் ஒரு தெளிவுக்கு வருகின்றமே தவிர, நடந்த நிகழ்ச்சி நம்முடைய எண்ணத்தால் வந்தது என்ற தெளிவை நாம் கொண்டு வந்தால், எந்த எண்ணத்தை கொண்டு வந்தால் எது செயல்படும், இதைத்தான் இங்கே துஷ்ட குணம் என்று சொல்லுகின்றனர். நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் மாயைக்குள் சிக்கப்பட்ட பின் நம்மை வேறு வழிக்கு அழைத்து சென்று விடுகின்றது. அந்த துஷ்ட குணங்களைத்தான் சூரசம்ஹாரம். இன்னமும் ஒரு வழி மேலே ஒரு விளக்கம் கொடுக்கின்றார். நம் உடல் வலு கொண்டவர்கள் தான் ரோட்டிலே நடந்து செல்கின்றோம், வலுவான நிலைகள் கொண்டு உடல் ஆரோக்கியம் இருக்கின்றது, மனபலம் இருக்கின்றது. ஆனால் கவனமில்லாத நாம் ரோட்டிலே செல்லும் பொழுது கீழே கிடந்த ஒரு கல்லையோ அல்லது ஒரு கட்டையோ நாம் சரியாக கவனிக்கவில்லை என்றால் அதிலே கால் இடரப்படுமே. ஆனால் நாம் நடையை பெறலச் செய்து இன்னும் கவனமில்லாத இருந்தால் கீழே விழுந்து விடுவோம். அப்பொழுது நம்மை இடர வைத்த கல் மேலேயோ அந்த கட்டை மேலேயோ நாம் கோபித்து கொண்டால் அல்லது அது மேல் நாம் ஆத்திரம் கொண்டால் அது சரியாக இருக்குமா? சொல்லலாம், யாரோ இப்படி போட்டு விட்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அதனுடைய பலன் என்ன? ஆக வலிமையான ஆத்ம வலு பெற்றதற்கு முன் மற்ற குணத்தினுடைய செயல்கள் அனைத்துமே காற்றிலே ஒரு சருகு எப்படி பறந்து செல்கின்றதோ அப்படி பறந்து சென்றுவிடும் என்று சொல்லுகின்றார். ஆக இதில் ஆத்ம வலுவை பற்றி தெளிவாக கூட்டுகின்றார். ஆக நாம் ரோட்டிலே நடந்து செல்லும் பொழுது கவனமாக சென்றால் நாம் இடறி விழுவோமா? விழுக மாட்டோம். ஆகவே இது போன்ற இடர்கள் வராது, அதற்குண்டான வழியை காண்பதே உத்தமம், அதுவே உயர்வான செயல். ஆக ஞானத்தினுடைய வலுவும் அதுதான். ஆக அத்தகைய ஒரு ஜெபமாக ஒரு தியானமாகத்தான் நம்முடைய செயல்கள் அமைய வேண்டும்.
ஏனென்றால் சில சந்தர்ப்பங்கள் இப்படி ஆகிவிட்டாலும் கூட அதற்கும் ஒரு விளக்கம் கொடுக்கின்றார். இப்பொழுது நாம் ரோட்டில் நடந்து சென்றோம், கவனிக்காமல் சென்று இடறிவிட்டது, அடியும் பட்டது, கீழே விழுகவில்லை. ஆனால் அடிப்பட்டது வினாடிக்கும் குறைவான நேரம்தான். ஆனால் அதில் உண்டான வலியோ வேதனையோ கடுமையாக உள்ளது. ஆக இந்த சந்தர்ப்பத்தை நாம் எப்படி எண்ண வேண்டும் என்றால், சரி, கவனம் இல்லாமல் வந்தோம், இடறிவிட்டது, இனி நம்முடைய சிந்தனைகளை சீர்தூக்கி கவனமாக நடப்போம். இது நம்மை ஒரு பாடமாக நம் ஆன்மாவை வலுப்படுத்துவதற்கு, நம்முடைய எண்ணங்களை உணர்வுகளை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டால் வலு ஞானத்தின்பால் செல்லுகின்றது. ஆனால் கல்லை இப்படி போட்டு விட்டார்களே, கல்லை இப்படி போட்டதால் எனக்கு அடிபட்டதே, என்னுடைய நேரம் எனக்கு இவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது, ரத்தம் வருகின்றது என்று எண்ணினால் வேதனுடைய வலிமை பெரிதாகி விடுகின்றது. அதனால் தான் இப்படி உண்டான வேதனையின் வலிமை பெரிது என எண்ணக்கூடாது. அதனால்தான் அகப்பேழையை நீ திறந்து பார் என்று வேதாள மாமகரிஷி உணர்த்துகின்றார். என்றால் இதிலே அகத்தினை நாம் உணர்ந்து கொண்டால் இந்த கால வெள்ளம் என்று சொல்லுகின்றமே, இதில் அடித்து செல்லாதபடி அதில் எதிர்த்து எதிர்நீச்சலாகி பிறவி இல்லை என்ற நிலை அடைந்த சித்தர்கள் ஞானிகளுடைய செயலாக நாம் ஒன்றுபட்டு மேலான நிலையை நாம் அடைவோம். ஏனென்றால் அதற்குண்டான நுட்பங்களைத்தான் இதிலே முழுமையாக பொன்மொழிகளாக சுட்டிக்காட்டி நடந்ததை எண்ணி தெளிவற்ற நிலைக்கு போகாதபடி நடந்ததற்குண்டான காரணத்தை அறிந்து அதுபோன்ற செயல்கள் நடக்காத வண்ணம் ஆன்ம வலுவை கூட்டி ஞானத்தினை கூட்டி அதற்குண்டான தியானமாக அமைத்து அகத்தினை உணரும் நிலையாக இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தீமைகளையோ துன்பங்களையோ அதுபோன்ற செயல்களையோ வலிமையாக எண்ண வேண்டியதில்லை, எண்ணக்கூடாது. வேதனை பெரிது என்று எண்ண வேண்டியதில்லை. வேதனையை நீக்கக்கூடிய சக்தி பெறுவதுதான் மிக முக்கியமானது. ஆக தீமை பெரியது பெரிது என்று எண்ண வேண்டியதில்லை. தீமையை நீக்கக்கூடிய சக்தி பெரிது. அது அந்த பெரிது என்ற நிலையில் பெரிதாக இருக்கக்கூடிய ஞானிகள் மகரிஷிகள் பால் நம்முடைய நினைவுகள் எண்ணங்கள் சென்று அந்த நிலையை நமக்குள் உருவாக்க வேண்டும். அதனால் தான் முதலில் சொன்னது போன்று வரும் வினைக்காக அஞ்சாதே, அதற்குள் சிக்கி விடுவாய். மாறாக அதிலிருந்து நான் மீள்வேன், என்னால் மீள முடியும் என்று நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கை ஞானத்தின்பால் ஆத்ம வலுவை கூட்டும்பால் செயல்பட்டால் சித்தருடைய செயலாக ஒன்றுபடுவாய் என்று ஈஸ்வரப்பட்டதிலே வழிகாட்டுகின்றார்கள்.